அறக்கட்டளை, எக்ஸ்டீரோ ஐ.டி நிறுவனம் மற்றும் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம். பி.டி.ஜி அறக்கட்டளை, எக்ஸ்டீரோ ஐ.டி நிறுவனம் மற்றும் கேஎம்சிஹெச் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் இலவச மருத்துவ முகாம் கோவை காளப்பட்டியில் உள்ள மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. முகாமினை கவுன்சிலர் விஜயகுமார், மாநகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மாரிச்செல்வி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். முகாமில் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பு முறிவு சிகிச்சை, தோல் நோய் மருத்துவம், காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், நுரையீரல் மருத்துவம், சர்க்கரை, இரத்த அழுத்தம் ஆகியவற்றிற்கான பரிசோதனைகள் செய்யப்பட்டன. மருத்துவர்கள் பரிந்துரையின் பேரில் இசிஜியும் எடுத்து தரப்பட்டது. முகாமில் சுமார் 200க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். பி.டி.ஜி தன்னார்வ அறக்கட்டளை நிறுவனர் பாபி பாலச்சந்திரன், இயக்குநர் பி.பி பாலச்சந்திரன், தலைமை ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அதிகாரி டாக்டர் கவிதா தங்கசாமி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர்.
எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி இந்த இலவச மருத்துவ முகாம் பிடிஜி ட்ரஸ்ட் சார்பாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். பிடிஜி ட்ரஸ்ட்டுன்றது ஒரு தன்னார்வ நிறுவனம், என்ஜிஓ, நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். எங்களோட தலைவர் திரு பாபி பாலச்சந்திரன் அவர்கள் மற்றும் திரு பிபி பாலச்சந்திரன் அவர்கள், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த என்ஜிஓ பிடிஜி ட்ரஸ்ட் மூலமாக இன்னைக்கு கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு ஓட இணைஞ்சு இன்றைக்கி நம்ம இந்த இலவச மருத்துவ முகாம் வந்து காளப்பட்டி ஹைஸ்கூலில் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி எக்ஸ்டீரோ நிறுவனத்துலேருந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. எக்ஸ்டீரோ நிறுவனம் பாபி பாலச்சந்திரனோட தான், மிஸ்டர் பிபி பாலச்சந்திரன் மற்றும் டாக்டர் கவிதா மேடம், இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம எக்ஸ்டீரோவில் வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது ஒரு ஐடி நிறுவனம். அந்த ஐடி நிறுவனம் 3 பேரும் நாங்கள் சேர்ந்து இன்றைக்கி இந்த இலவச மருத்துவ முகாம் வந்து பண்ணிகிட்ருக்கோங்க.
பிடிஜி ட்ரஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு 5-6 கேம்ப் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேம்ப் வந்து காளப்பட்டி மக்களுக்காக இங்கே இருக்க ப்ரைமரி ஸ்கூலில் ஹெச்எம்ட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட பெர்மிஷனோட இப்போ இந்த இடத்துல இந்த கேம்ப் வந்து ரொம்ப அருமையாக ஆரம்பிச்சிட்ருக்கு. ஸோ காலையில் 10 மணிக்கு வந்து கரெக்டாக ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு வாரமாகவே இங்கே இருக்க மக்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி கேம்ப் நடக்க போகுது இலவசமாக, நீங்கள் வந்து உங்களோட பேரை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கான எல்லா full body checkup, ortho, ENT என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வாரமாகவே கேம்பெயின் பண்ணி ஆட்டோவில் இருந்து ஸ்பீக்கர் வச்சு இன்ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து வீடு வீடாக போய் வாலண்டியர்ஸ் எல்லாருமே சூப்பராக இன்ஃபார்ம் பண்ணி ஒரு நல்ல எல்லாருக்குமே இதை பற்றி தெரியப்படுத்திட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ணும்போதே வந்து 40 பேர்கிட்ட ரெடியாக இருந்தாங்க. இப்போ ஒரு 80-90 கிட்ட கவுண்ட் வந்துருச்சு. நாங்கள் ஒரு 200 பேர் வந்து இன்றைக்கி எதிர்பார்க்குறோம். 200 பேருக்கு நாங்கள் வந்து இந்த மாதிரி சேவை பண்ணிட்டோன்னா எங்கள் எல்லாருக்குமே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட்டுமே வந்து ஒரு 2-3 கேம்ப்ஸ் வந்து லைன் அப் பிளான்ஸில் இருக்குது. ஸோ பிடிஜி ட்ரஸ்ட்டுக்கும் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வாலண்டியர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. Plus எக்ஸ்ட்ரோ கிவ்ஸ் பேக் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரோவோட ஒரு நிறுவனத்துலேருந்து இதை ஸ்பான்சர் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ட்ரோவில் நான் ஒரு எம்ப்ளாயி இருக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. BP Balachandran sir, Bobby Balachandran sir plus Kavitha ma'am, இவங்க 3 பேரும் தான் இந்த ஈவெண்ட்டை வந்து ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படின்னு முன் வந்து எங்கள் எல்லாருக்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி மேலும் மேலும் முடிந்த அளவு நாங்கள் எல்லாருமே ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் சந்தோஷமுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.